அனைவருக்கும் வணக்கம். ஒரு லட்சாதிபதி இறந்து விட்டார். ஆம், அதுவும் ஐரோப்பாவுக்கு வர்றதுக்கு முயற்சி செய்து இறந்து விட்டார் ஒரு லட்சாதிபதி. கிட்டத்தட்ட தெருநாய் செத்து கிடக்கிற மாதிரி சில கிடக்கிறார். பார்க்கும்பொழுது பரிதாபமாக இருக்குது. அந்த அந்த பெற்றோர்களோ இல்லாட்டி அந்த சொந்தக்காரருக்கோ என்ற ஆழ்ந்த இரங்கல்கள். யாழ்ப்பாணம் கோப்பா என்று கேள்விப்பட்டேன். உண்மை போய் எனக்கும் தெரியாது. அதாவது இது ஒரு வீடியோ ஒன்று எனக்கு ஒரு நண்பர் தான் அனுப்பி வச்சார். ஸோ அதை பார்த்துட்டு ஒரு வீடியோ போடுவோம்ண்டு. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஐரோப்பாக்கோ இல்லாட்டி கனடாக்கோ இல்லை எங்கேயாவது நீங்கள் வர்றேன்டா படிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு தொழிலை அந்த தொழில் இருக்கும்னு சொல்லி வாங்க. மற்றபடி நாங்கள் முந்தி 90களில் வந்த மாதிரி இப்போ அந்த நாடு இல்லை. இப்போ எப்படி இலங்கை புது ஜனாதிபதி வந்த அப்புறம் பெரிய அளவில் வளர்ச்சி பெறுதோ மாறிட்டுதோ, அதே மாதிரி இப்போ இங்கே ஐரோப்பாவில் வளர்ச்சியும் இல்லை மாறவும் இல்லை, இன்னும் பிரச்சனையில் கூட்டி கொண்டு போகிறாங்க. யுத்தங்கள் அது வழி இது வலண்டு ஒரே பிரச்சனை. ஸோ இப்போ வல்லரசு பிரச்சனையால் நாங்கள் எல்லாரும் சிக்கி தவிக்கிறோம். எப்போ என்ன நடக்கும்னு யாருக்கும் எதுவும் தெரியாது. நிச்சயமாக சொல்லுவேன், சாப்பாட்டை கூட இங்கே வழியெல்லாம் இருக்கலாம், குளிருக்க கூட இங்கேயும் போய் வெளியில் நிற்கலாம், எங்களையும் இவங்களை அடித்து கலைக்கலாம். மொத்தத்தில் சொல்லப்போனால் ஒவ்வொரு நாடும் இப்போ வெளிநாட்டுக்காரனா கலைக்கத்தான் நிற்கிது. அதுதான் நிஜமான உண்மை. ஸோ அந்த டைமில் நீங்கள் ஒரு லட்சாதிபதி 80 லட்சம் கட்டி என்ன கர்மத்துக்கு இங்கே வாரீங்க? அந்த 80 லட்சத்தை வச்சு இலங்கையில் ஏன் ஏதேனும் ஒன்றை செய்ய முடியாது? உங்களுக்கு வெக்கம் மானம் அது இது என்று பார்த்தீங்களா இருந்தால் இப்படித்தான் தெருநாய் மாதிரி செத்து கிடப்பீங்க ரோட்டில் வந்து. அதாவது உதாரணம் சொல்ல போனால் அங்கே உள்ள ஒரு சில வித்தியாசமான நாய்கள் நீ என்ன உங்க செய்கிற வான்னு சொல்லுங்க. கர்மங்களே நான் வந்து கனகாலம் என்ற கதையை விடுங்க. இனி வராதீங்க, இனி வாரண்டா வாங்க, ஆனால் படிச்சுட்டு வாங்க, ஒரு நல்ல விசாவோடு வாங்க, அப்படி வாங்க. இப்படியான விஷயங்களை தலையிடாதீங்க. இந்த 80 லட்சத்தை அங்கே வச்சிருங்க. நானே உங்களுக்கு வேணுமெண்டா ஒரு தொழில் ஐடியா தானே, அந்த தொழிலை செய்யுங்க அந்த 80 லட்சத்தையும் வச்சு. ஆனால் உங்களுக்கு இங்கே தான் ஏதோ புடுங்கணும்னு நினச்சி கொண்டு வாரீங்க. இங்கே ஒன்றுமே புடுங்க இயலாது. இங்கே புடுங்குறவங்க எல்லாம் கள்ளர். அதாவது இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இங்கே நீங்கள் கடைக்கு வேலைக்கு போனால் உங்களுக்கு சம்பளம் தர மாட்டேன். அப்படி இல்லாட்டி அந்த அந்த கடையில் நீங்கள் வந்து வேலை முறிஞ்சு செய்யணும், அடியா புடியான்னு முறிஞ்சு செய்யணும். அதை விட உங்களுக்கு விசா இல்லைன்னொன்னே ஒரு அடிமாட்டுத்தனமான சம்பளம் தான் உங்களுக்கு தருவாங்க. அதாவது விசா இல்லையென்றாலே காணும், அந்த சவுண்டு கேட்டாலே முதலாளிமாருக்கு பெரிய ஒரு சந்தோஷம். விசா இல்லையா, அப்போ வா உனக்கு தான் வேலை என்று. ஸோ அப்படி கொத்த அடிமை வாழ்க்கை இங்கே வந்து வாழ்கிற விட நீங்கள் ஒரு லட்சாதிபதி என்று மறந்துறாங்க. உங்களுக்கு அந்த 80 லட்சத்தை திரட்ட முடியுதில்லை இங்கே வர்றதுக்கு. அந்த 80 லட்சத்தை திரட்டி அங்கே ஏதேனும் ஒரு நல்ல தொழிலை துவங்கி அதை வச்சு செய்யுங்க. அப்படி இல்லாட்டி அதை கொண்டு அந்த பேங்கில் போட்டுட்டாது அந்த வட்டி எடுத்து அது வாழுங்க. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க கர்மங்களே. உண்டு பணத்துக்காக ஏஜென்சி மாதிரி பலது சொல்லுவார்கள். நீங்கள் எல்லாத்தையும் நம்பாதீங்க. அந்த ரூட்டு கிளீன், இந்த ரூட்டு கிளீன். யுத்தத்துக்கால வந்தால் எப்படியும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தே ஆகும். அதாவது இந்த இதுக்கு காரணமாக இருந்த ஏஜென்சியை யாழ்ப்பாணத்தில் எங்கேயோ கண்டா திரத்தி அடிங்க, நிச்சயமாக திரத்தி அடிங்க. வேறு வழி இல்லை. இந்த நாயாலே அடிச்சா தான் திருந்துங்க. அப்படி இல்லாட்டி இப்படி பல இளைஞர்கள் என்ன உயிர் போகும். நன்றி.